ஆட்டோ டிரைவர் வீட்டை ஒப்பிட்டுட்டு அம்பானி வீடு இப்படி இருக்கு, ஆட்டோ டிரைவர் வீடு இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு நம்ம கேட்டோம்னா ஒரு தனி முதலாளி வளர்ந்திருப்பதற்கும் இன்னொரு இன்னொரு ஒரு தனி மனிதன் தாழ்ந்திருக்கும் ஒப்பிட முடியாது. அரசு என்பது சேவை செய்யுது. சாமானிய மக்களுக்கு, எளிய மக்களுக்கு கல்வியை இலவசமாக அரசுடைய கொள்கை திட்டத்தின்படி இரு மொழியும் இருக்கு. இந்த மூணு மொழி படிச்சதுனால நீங்க யாராவது ஒருத்தர் இங்க இங்கிருந்து உங்களுக்கோ எனக்கோ பீகார் கனவோ யூபி கனவோ இல்லை மாப்பி கனவோ என்னைக்காவது தமிழ்நாட்டு பிள்ளைகள் தமிழ்நாட்டிலிருந்து நம்மளுக்கு நம்ம பெங்களூர் கனவு இருக்கு, ஏன் என்ன சொல்ல போனால் சென்னை கனவு கூட இருக்கு இல்லையா? நமக்கு மறுபடியும் போய் சிங்கப்பூர் கனவு, மலேசியா கனவு, லண்டன் கனவுலாம் நமக்கு இருக்கு. ஆஸ்திரேலியா போகிறோம், சவுதி போகிறோம், துபாய் போகிறோம். ஆனால் நமக்கு ஒருபோதும் பீகாருக்கோ யூபிக்கோ போக வேண்டிய தேவையில்லை. அப்படி தேவை ஏற்பட்டால் எப்படி பெருமரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் கரூர்லேருந்து கிளம்பி போய் கர்நாடகா போய் அப்பாயின்மெண்ட் ஆனதால மூணு மாசத்துல அங்கே இருக்கிற கம்பல்சரி லிங்குவிஸ்டிக் ஆக்ட் படி அரசு பணியாளர் படி கன்னடம் கன்னடம் கற்றுக்கிட்டாரோ அதுபோல ஒருவேளை தமிழ்நாட்டு பிள்ளைகள் நாளைக்கு இந்தி பிர இந்தி பிரதேசமான பீகார் யூபிக்கு போனால் ஹிந்தி கற்றுவாங்க. அதுக்காக நான் இப்போ போய் நான் போய் டீ கடையில் வேலை பார்க்குறதுக்கும் பரோட்டா கடையில் வேலை பார்க்குறதுக்கும் எனக்கு ஹிந்தி இலக்கியத்தை இங்கே இருக்கக்கூடிய இந்தி இல இலக்கணம் கற்றுக்கிற அவசியம் இல்லை. இந்த ஊருக்கு வருகிற எந்த இந்தி பேசுகிற சகோதரர்களும் திருக்குறளையோ திருவாசகத்தையோ ஆத்திசூடியோ ஔவையாரை தெரிஞ்சுட்டு வரல, உழைக்க தெரிஞ்சா வர்றாங்க. நான் உழைக்க தெரிஞ்சவங்க போய் மொழியை கற்றுக்குவாங்க. அதை பற்றி அண்ணாமலை அவர்கள் கவலைப்பட அவசியம் இல்லை. கல்வி முக்கியம் தான். அந்த கல்வியை தமிழ்நாடு சாதித்திருக்கிறேன்.
பிஎம்சி திட்டத்துல வந்து கையெழுத்து போட்டா தான் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி தருவோம் அப்படின்னு தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்காரு. பார்க்கலாம்.
அது மிக
பல்வேறு பல்வேறு போராட்டம், பல்வேறு ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணாலும் கூட அவருடைய இது தகராறு.
இதுதான் இந்தியாவுடைய லட்சணம், இந்தியாவுடைய இறையாண்மை லட்சணம். நாங்கள் வந்து இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தின்படி ஆர்டிகல் இருபத்தி ஒன்றின் படி உச்சநீதிமன்ற உத்தரவின்படி அடிப்படை கல்விக்காக இரண்டு சதவீதம் செஸ் வரியை நீங்கள் நானும் கட்டுறோம். அது பிரி பிரித்து கொடுக்க வேண்டிய கடமை ஒன்றிய அரசுக்கு இருக்கு. ஆனால் நீ ஹிந்தி ஏற்றுக்கிட்டா, சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கிட்டா, நாங்கள் சொல்கிற கல்வி பட்டியலை ஏற்றுக்கிட்டாதான் இதை கொடுப்பங்கிறது தான் மோடி அரசு தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிப்பது என்பது எங்களுடைய தலை மாண்புமிகு தமிழ்நாடுடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்கிற அந்த கருத்துக்கு வலுச்சேர்க்கிற மாதிரி தான் நடந்துருக்காங்க.